வணக்கம். தாயாய், சேயாய், சகோதரியாய், மனைவியாய் மட்டும் அல்லாமல் கல்வியாளராய், தொழிலதிபராய், அரசியல் பிரமுகர்களாய், விளையாட்டு வீராங்கனைகளாய், விஞ்ஞானிகளாய் வலம் வரும் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு மா சக்தியின் மறு உருவம். அந்த சக்தியை உலகிற்கு நிரூபித்துக் கொண்டிருக்கும் பல பெண்களில் ஒரு பெண்ணை பற்றித்தான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கருமையை தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்ட இரவில் லக்னோவிலிருந்து டெல்லிக்கு ஒரு விரைவு ரயில் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த ரயிலில் இருந்த திருடர்கள் அவளுடைய தங்க சங்கிலியை எடுக்க முயற்சி செய்யறாங்க. அதை அவ தடுக்கிறா. அவ ஒரு விளையாட்டு வீராங்கனை, எதிர்த்து நிக்கிறா. அந்த எதிர்ப்பை தாங்க முடியாத அந்த திருடர்கள் அவளை ஓடுற ரயில்ல இருந்து புடிச்சு தள்ளி விடுறாங்க. ஓடுற ரயில்ல இருந்து புடிச்சு தள்ளி விடும் பொழுது இன்னொரு ரயில் வந்து அவளை இடிச்சு கீழே விழுந்துடுறான். எழுந்துக்க முடியல, முயற்சி செய்யறான். எப்படியாவது இந்த இடத்த விட்டு போயிடணும்னு எழுந்துக்க முயற்சி செய்யும் பொழுதுதான் ஒரு கால் இல்லைன்றது அவளுக்கு தெரியுது. இன்னொரு கால்ல எலும்பு உடைஞ்சிருக்கு. அவளால எழுந்து நடக்க முடியல. இரவு முழுக்க கத்துறா, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறா. நான் யாருமே அங்க வரல. காலையில அந்த பக்கமா வந்தவங்க பார்த்துட்டு அவளை மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. மருத்துவமனையில மயக்க மருந்து இல்ல. மயக்க மருந்தே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு சிகிச்சை கொடுங்கன்ற. மயக்க மருந்தே இல்லாம அவளுடைய ஒரு கால் எடுக்கப்பட்டது. இன்னொரு கால்லையும் முதுகுலையும் பல அறுவை சிகிச்சைகள் செய்யறாங்க. இது எல்லாமே நடந்தது ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினொன்னு. மே இரண்டாயிரத்தி பதிமூணுல அவங்க எங்க இருந்தாங்க தெரியுமா? எவரெஸ்ட் மலை உச்சியில. எப்படிங்க இது சாத்தியமாச்சு? உன்னால உட்கார முடியாது, ஓட முடியாது, நடக்க முடியாது, நிக்க முடியாதுன்னு சொன்ன இந்த சமூகத்துக்கு அவங்க சொன்னது என்ன தெரியுமா? நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? ஆமாங்க, சிகிச்சை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு போல, மலை ஏறுவதற்கான பயிற்சி செய்யும் இடத்துக்கு போயிருக்காங்க. மலையை சுலபமா ஏறிட முடியல. ஒரு கால் செயற்கை கால், செயற்கை காலை வச்சு மலையில காலை வைக்கும் போது சரிதான். அப்பயும் பல பேர் உன்னால முடியாதுன்றாங்க. நான் யார் சொல்லியும் கேட்கலையே. தன்னுடைய வைராக்கியத்தை கொண்டு ஏறிட்டாங்க. விழுவது தோல்வி அல்ல, விழுந்து கிடப்பதுதான் தோல்வி என்று இந்த உலகிற்கு நிரூபித்த அந்த பெண்ணின் பெயர் என்ன? அவர் பெயர்தான் அருணிமா சின்ஹா. அருணிமா சின்ஹா என்றோ பிறந்து வாழ்ந்து சாதித்து சென்றவர் அல்ல, என்றோ இன்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழும் உதாரணம் அவர். அவங்க கிட்ட நம்ம என்ன கத்துக்க போறோம்?
ஒன்னே ஒண்ணுதான், மன வலிமை. எந்த செயல் செய்தாலும் மன வலிமையுடன் இருந்தால் இந்த பிரபஞ்சமே நமக்கு வழிகாட்டும் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலுக்கு வைராகியத்தை கொண்டு உயிர் ஊட்டுங்கள். நாளைய உலகம் நம் வசமாகும், உங்கள் வசமாகும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.